அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSGT அதாவது ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி காத்திருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களோட போராட்டத்தை முன்னெடுக்கிற ஒரு முனைப்பில் இருக்கிறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 8 மாதங்களாயும் ஆன்சர் கீ கூட இன்னும் வரல அப்படிங்கிற காரணத்தினாலையும் இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் நடக்கவே கிட்டத்தட்ட 12 வருடங்கள் ஆகிய காரணத்தினாலையும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதோட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, 12 வருஷம் கழிச்சு எக்ஸாம் வச்சு அதுக்காக நிறைய இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் உட்கார்ந்து படிச்சிருக்காங்க. மேக்சிமம் படிச்சவங்களோட ஏஜ் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேல, அதாவது 48 வயசு 50 வயசுலலாம் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலோ ஏதாவது பண்ணியிருந்தாலோ ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா ஆசிரியர் படிப்பு படிச்சுட்டு ஆசிரியர் பணியை தவிர வேற எதுவும் தெரியல அப்படிங்கிற காரணத்தினால கூலி வேலைக்கெல்லாம் போகிற ஒரு அவல நிலை இருக்கு. இது மாறணும், இந்த நிலை மாத்திக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் எக்ஸாம்னு ஒண்ணு கால்ஃபர் பண்ணோனையும் இருந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்ன ஒரு ஸ்டேஜ்லயும் உட்கார்ந்து படிச்சாங்க. ஆனா அரசு இப்ப வரைக்கும் 5 நாள்ல விட வேண்டிய ஆன்சர் கீயை விடல. அது மட்டும் இல்லாம தற்காலிக ஆசிரியர் கிட்டத்தட்ட 4989 பேர் பணிபுரியும் போது கவர்மெண்ட் கால்ஃபர் பண்ணியிருக்க அந்த வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 2768 வேக்கன்ட்ஸ் தான். அப்ப இருக்கிற தற்காலிக ஆசிரியரிடமாவது ஆசிரியர்களுக்கு நிரப்பணும். இப்ப நியமன தேர்வு எழுதினவங்களுக்கு நிரப்பணும். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் இருக்கும்போது எதுக்காக தற்காலிக ஆசிரியர் அப்படிங்கிற கொஸ்டினை எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்கூல்ல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல டெட்டு பாஸ் பண்ணவங்க இல்லைனாலோ டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க இல்லைனாலோ வெறும் டிகிரி மட்டுமே படிச்சவங்களை வச்சு அங்கே கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவ்வளோ எக்ஸாம் எழுதி இவ்வளோ டேலண்டா இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் வெளியில போராட்ட களத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, தள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேக்கண்ட் இல்லாம கிட்டத்தட்ட 4000 ஸ்கூல்ல வந்து தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. 4000 ஸ்கூல் தலைமை ஆசிரியர்களோட வேக்கண்டும் இந்த இடைநிலை SGT டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் தான். இந்த வருட ரிட்டையர்மெண்ட்டே கிட்டத்தட்ட 3000 கிடைக்க இருக்கு. ஆடன்டம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னப்போ 6000 சில்லற வேக்கண்ட் கொடுத்தாங்க. இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கோம். வேக்கண்ட் கிட்டத்தட்ட 10,000க்கு மேல இருக்கு. SGT டீச்சர்ஸ்க்கு வந்து வேக்கண்ட் வந்து 10,000க்கு மேல இருக்கு. அவங்க மினிமமான வேக்கண்டை வந்து ஃபில் பண்றதுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணி எக்ஸாம் நடத்திருக்காங்க. அதுக்கும் ஆன்சர் கீ கூட 8 மாசம் ஆகியும் வரல. இதாவது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ல இது மாதிரி ஒரு ஆன்சர் கீ கூட வராத ஒரு எக்ஸாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த SGT தான் சொல்லலாம். 12 வருடங்களா சான்ஸே கொடுக்கல. ஆசிரியர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே அவங்க வந்து பணி கிடைக்கும். அப்ப 12 வருடமா இந்த ஆசிரியர் பணியோட படிச்சவங்க, ஆசிரியர் வேலைக்கு படிச்சவங்க அவங்களோட வேலை வந்து என்ன பார்ப்பாங்க? வெளியில வந்து ஸ்கூல் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போனா அந்த டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு 5000 ரூபாய் 6000 ரூபாய் அவ்வளவுதான். அதை வச்சு ஒரு ஃபேமிலி மேன் எப்படி அவங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியும்? இதனால என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் கூலி வேலைக்கு சில பேர் மேஸ்திரியா சித்தாளா போற அவல நிலையெல்லாம் இருக்கு. ஆனால் அவங்களோட டேலண்ட்லாம் அந்த டீச்சர்ஸ்க்கு இருக்கிற டேலண்ட்டு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்றதுக்கே தனியாக ஒரு டேலண்ட் வேணும். அந்த எக்ஸாமே பயங்கர கஷ்டம். அது இல்லாமல் SGT exam எழுதியிருக்காங்க, அதுலேயும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட டேலண்ட் எல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கிறவங்கள ஒரு கூலி வேலைக்கு போற அளவுக்கு ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குது. இந்த பட்ஜெட்டுக்குள்ள அதாவது இந்த ஏப்ரலோட முடியுது. ஆல்ரெடி இருக்கிற தற்காலிக டீச்சர்ஸோட அந்த காலம் வந்து பீரியட் காலம் வந்து இந்த ஏப்ரலோட முடியுது. அப்ப திரும்ப ஜூன்ல வந்து அவங்க டெம்பரரி டீச்சர்ஸ் போட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து SGTக்கான பணி வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒரு ஏப்ரலுக்கு முன்னாடி மார்ச் பட்ஜெட்குள்ள அரசுக்கிட்ட ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு கவன ஈர்ப்பு SGT வந்து ஆசிரியர்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கு வெளியில இருக்கிற ஆசிரியர்கள், அதாவது SGT exam எழுதின ஆசிரியர்களோட வெளியில இருக்கிற ஒன்றிணைப்பை அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இங்க குழுவுல இருக்கிறவங்க ஒரு 2000 பேர் இருக்காங்க, வெளியில கிட்டத்தட்ட 23,000 பேர் இருக்கீங்க. 80+ எடுத்திருந்தாலே கண்ணை மூடிக்கிட்டு நமக்கு வேலை அப்படிங்கிற ஒரு ஹோப்ல இருக்கலாம். ஏன்னா வேக்கண்ட்டும் அந்த அளவுக்கு இருக்குது. ஜஸ்ட் அதாவது உள்ள வேக்கண்ட் ஃபுல்லா ஃபில் பண்ணாங்க அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் எடுத்தவங்களுக்கே ஃபில் ஆகும். சொல்லப்போனா ஜஸ்ட் பாஸ் எடுத்தவங்களே பத்துமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது வேக்கண்ட்டு. அதனால தயவு செஞ்சு 80+க்கு மேல நாங்க எடுத்திருக்கோம், ஸ்பெஷல் கேட்டகரிஸ் எல்லாம் 70+ல இருக்கிறோம் அப்படின்னா தயங்காம வாங்க. 70+ அந்த ஜஸ்ட் பாஸ் பண்ணவங்களே தயங்காம வாங்க, வந்து அங்கே காலி பணியிடங்களை முழுமையா நிரப்ப சொல்லலாம். ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு ஜூனுக்குள்ள அப்பாயின்மெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னா அடுத்த இயருக்கும் டெம்பரவரி டீச்சர்ஸை கொண்டு ரன் பண்ணிடுவாங்க. இன்னொன்று என்ன ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு அப்படின்னா 8 மாசம் ஆயிடுச்சு, OMR sheet என்னாச்சு, நம்மளோட OMR ஷீட்டோட நிலைமை என்ன? எக்ஸாம் எழுதின உடனே நம்மளோட OMR ஷீட்டை வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிடுவாங்க. அதாவது கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி சேவ் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க ஆன்சர் கீ ப்ராசஸ் கூட விடாம இருக்கிறப்ப நம்மளோட OMR ஷீட்டை வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணியிருப்பாங்களா? அவங்க கொடுத்த OMR sheet தரம் தரம் இல்லைங்கிறத தாண்டி நம்ம இப்போ எழுதுனது நம்ம ஷேர் பண்ணது வந்து ஒரு 5 ரூபாய் பேனா. அந்த 5 ரூபாய் பேனா மை எத்தனை மாசம் தாங்கும், அதோட ஷேடோ விழுகாம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒருவேளை கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணியிருந்தா பிளெஸிங்ஸா நமக்கு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். அப்படி இல்லாத பட்சத்துல நம்மளோட OMR ஷீட்டோட நிலைமை என்ன, நம்ம எழுதின எக்ஸாமுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் கூட இல்லை. எக்ஸாம் எழுதின எக்ஸாமுக்கு முன்னாடி 1000 வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்க.
அதெல்லாம் ஒரு பெரிய ஹோப்பையும் நம்பிக்கையும் கொடுத்து நம்ம வந்து இன்னும் நமக்கு மோட்டிவேட்டடாக படித்தோம், எழுதணும் எக்ஸாமு. ஆனால் எக்ஸாம் முடிஞ்சு அந்த 1 வீக்ல வர வேண்டிய கீயை கூட விடாமல் ஏன் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாக புரியவே இல்லை. நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராகவோ இல்லை போர்டுக்கு எதிராகவோ எந்த செயல்பாடுகளையும் செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை வந்து தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தானே எக்ஸாமே வச்சிருக்காங்க. அதுக்கே பாராட்டணும். 12 வருடங்கள் வந்து நம்மளை வந்து ஏன் படித்தோம் எதுக்கு படித்தோன்னே தெரியாம என்ன பண்றோம்னு தெரியாம நம்ம உட்காந்துருந்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாமை வச்சு நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு தர்றோம்னு முன் வந்திருக்காங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி. ஆனா முன் வந்த நீங்க அந்த உடனடியாக வெளியிடக்கூடிய ஆன்சர் கீ கூட விடாம எந்த ஒரு ப்ராசஸுமே ஸ்டார்ட் பண்ணாம இவ்வளோ நாள் கிடப்புல போட்டிருக்கிறது தான் ஆசிரியர்களால ஏத்துக்க முடியாத ஒன்றா இருக்கு. நிறைய பேர் பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. படிக்கிறப்ப இருந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட ஏதாவது ஒரு எக்ஸாம்ல நல்ல மார்க் போட்டிருந்தா அவங்களோட மனநிலை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா SGTயை பொறுத்த வரைக்கும் ஹை மார்க்ஸ் எடுத்தவங்களோட மனநிலை பயங்கர ப்ரெஷரா இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சோம், இவ்வளோ கொஸ்டின்ஸ் போட்டோம், ஆனா வந்து நமக்கு இன்னும் ஒரு ஆன்சர் கீ கூட விடல, இன்னும் ஒரு ப்ராசஸ் கூட ஸ்டார்ட் பண்ணல, ஒரு வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கல, இவ்வளோ வேக்கண்ட் இருக்கும்போது குறைந்தபட்ச வேக்கண்ட்டை தான் ஃபில் பண்றதுக்கு முன் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மனநிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. பல பேர் பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. குழந்தைங்களோடையும் குடும்ப சூழ்நிலையையும் ஒதுக்கி வச்சு படிச்சவங்க தான் நிறைய பேர். எல்லாம் ஒரு டீனேஜ் கிடையாது, இளம் வயசுல படிச்சவங்க கிடையாது. எல்லாருமே மேக்சிமம் வந்து 40-48 ரேஞ்சில் இருக்கிறாங்க. மினிமம் 35க்கு மேலதான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து அமர்ந்து படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். படிச்சுட்டு இவ்வளோ காலம் வெயிட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வெளியில இருக்கிற ஆசிரியர்கள் இந்த TNSGT குரூப்ல இணையறதுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல ஜாயின் பண்ணுங்க. கவர்மெண்ட்டுக்கு அற வழியில நான் நேர்மையான முறையில நம்மளோட கோரிக்கைகளை முன்வைக்கலாம். நம்ம ஒன்றிணைந்து ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கலாம். ஆசிரியர் பணி வாங்குறதுதான் அந்த குழுவோட நோக்கமே. இந்த குழுவினை இணைந்து நீங்களும் பயன்பெறுங்க. வருகிற feb 27 தேதி டிபிஐ வளாகத்தோட முன்பு போற, அதாவது அறவழியில நம்மளோட கவன ஈர்ப்பு செய்யறோம். 2 மணி நேரம் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. டிபிஐ அரசு அதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து பேசுவோம், நம்மளோட கோரிக்கைகளை முன்வைப்போம். எங்கே இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒன் டே feb 27 காலையில 10 மணிக்கு டிபிஐ வளாகம், Chennai யில இருக்கிற டிபிஐ வளாகத்துக்கு முன்னாடி வாங்க. நம்மளோட கோரிக்கைகளை அறவழியில முன்னெடுக்கலாம். வாட்ஸ்அப் குழுவுல இணைந்து பணியாற்றுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அப்டேட் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.